ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மகாநதி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பக்கம் ஜெயா இந்த மாதிரி காவேரியும் விஜயும் இந்த மாதிரி தன்னோட பையனான நிவினை யமுனாக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சதுனால ரொம்பவே கோவமா இருக்கு. ஆனால் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நினைச்ச ராகினியோ ஜெயா மூலியமா காவேரியும் அவங்களோட குடும்பத்தையும் ரொம்பவே கேவலமா நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ராகினியோட அப்பாவும் அதே மாதிரி தான் காவேரியை ரொம்பவே மோசமா பேசிட்டு இருக்கா. அப்போ இதை கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியாத நிவினோ செம்ம கோவத்தோட ராகினியையும் ராகினியோட அப்பாவையும் அங்கிருந்து உடனடியா வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி சொல்ல, ஆனா இதை கேட்டுட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா அவங்களோட அம்மா வர்றதையும் தடுத்து நிறுத்தின நிவினும் இப்ப மட்டும் அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகல, நான் ஒரேடியா இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். ஏன்னா நான் ஏற்கனவே நடந்த விஷயத்தால ரொம்பவே கடுப்புல இருக்கேன். அதனால என்னை மறுபடியுமே கடுப்பேத்தாதீங்க. அதுக்கும் மேல நடந்த விஷயத்துக்கும் காவேரிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு காவேரியை யாருமே கேவலமா பேசக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேச, உடனே இதை கேட்டுட்டு அப்ப கூட ராகினி நிவின் பேசுறத காதுலயே வாங்காம மறுபடியுமே காவேரியை பத்தியும் அவங்களோட ஃபேமிலியை பத்தியுமே ரொம்பவே மோசமா பேச ஆரம்பிக்கா. அப்ப நிவினோ அதை கொஞ்சம் கூட பொறுக்காம உடனடியா அவங்க கிட்ட போயிட்டு அவங்களோட கன்னத்துல பலான்னு ஒரு அறைய விட்டு, இதுக்கு மேலேயும் காவேரியை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது மட்டும் இல்லாம அவங்களோட அப்பாவையுமே முறைச்சு பார்க்க, இதுக்கு மேலேயும் இங்க இருந்தா நமக்கு மரியாதை கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்ட ராகினியோட அப்பாவும் நிவினோட அம்மாவை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு எதுவுமே பேசாம சைலண்டா வெளியே போக, ஆனா ராகினியோ அவங்க அப்பா வெளியே வந்ததை பார்த்த உடனேயே ரொம்பவே கோபமா, என்னப்பா அந்த நிவின் என்ன அடிச்சுட்டான், நீங்க என்னடானா அதை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாத மாதிரி நிவின் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க. நான் நினைச்சேன் நீங்க என்ன அடிச்சதுக்காக ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுவீங்கன்னு, ஆனா அது எதுவுமே நடக்கலையே. ஒருவேளை நீங்க அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா? இப்ப பாருங்க, நான் இப்ப மறுபடியுமே அந்த காவேரி முன்னாடியும் காவேரி குடும்பத்துக்கு முன்னாடியும் நிவினால அவமானப்பட்டு நின்னுட்டு இருக்கேன்னு சொல்லி கத்த, உடனே இதை கேட்டுட்டு ராகினியோட அப்பாவோ கொஞ்ச நாள் நீ பொறுமையா இரு, கண்டிப்பா இந்த ஜெயா நம்ம நினைச்ச காரியத்தை பண்ணுவா, அவ கண்டிப்பா காவேரியோட குடும்பத்தோட சந்தோஷத்தை மொத்தமா எடுக்கதான் போறா, எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். சோ நம்ம இப்போதைக்கு பண்ண வேண்டிய ஒரே காரணம் ஜெயா முன்னாடி நம்ம பரிதாபமா இருக்கிற மாதிரி, அது மட்டும் இல்லாம நம்மளதான் ஜெயா முழுசா நம்புற மாதிரி நம்ம பண்ணணும். இப்ப மட்டும் நம்ம நிவின் பண்ண காரியத்துக்காக அவன்கிட்ட சண்டைக்கு போயிருந்தோம் அவ்வளவுதான், ஜெயா மறுபடியுமே நிவினுக்கு சப்போர்ட்டிவா அவன் கூட நிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஜெயாவோட முழு மனசையுமே மாத்தி நமக்கு ஏத்த மாதிரி அவளை பண்ண வைக்கணும். அப்படி பண்ணா மட்டும்தான் அந்த யமுனா மூலியமா நம்மளால காவேரியையும் காவேரி குடும்பத்தையும் கேவலப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம அந்த விஜய் எவ்வளோ நம்மளை அசிங்கப்படுத்தினானோ அதை விட பல மடங்கு அசிங்கத்தை அவனுக்கு நம்மளால கொடுக்க முடியும். அதனால நான் சொல்ற பேச்சை இப்பயாவது கேட்டுட்டு என் கூட வான்னு அவங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போக, ஆனா அங்கிருந்து போகும்போது ஒரு பக்கம் அவங்களோட அப்பா சொல்றது கரெக்டுன்னு அவங்களுக்கு பட்டாலும் இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி தன்னை அடிச்சு அசிங்கப்படுத்தின நிவின் மேல அவங்க கொஞ்சம் கோவமா இருக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கு காரணம் காவேரி தான், காவேரியாலதான் நிவின் என்ன அடிச்சான்னு சொல்லிட்டு மறுபடியுமே காவேரி மேல கோபப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத காவேரியோ தன்னாலதான் தன்னோட தங்கச்சியோட லைஃப்ல இவ்ளோ பெரிய புயலே வீசிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட வேற வழி இல்லாம அதே வீட்டுல நின்னுட்டு இருக்க. ஆனா காவேரியோட பாட்டியோ எவ்வளவு அவமானத்தை சந்திச்சாலும் பரவாயில்ல, யமுனாக்கு நம்ம பண்ண வேண்டிய எல்லா சடங்கையுமே பண்ணிடலான்னு சொல்லிட்டு சாமி முன்னாடி விளக்கேத்துறதுக்காக அவங்க எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு யமுனாவை அந்த விளக்க பத்த வைக்க சொல்லி கூப்பிட உடனே யமுனாவுமே அந்த விளக்க வருத்தத்தோட இருந்தாலும் பத்த வைக்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப கரெக்டா அங்க வந்த ஜெயாவோ அங்க இருந்த விளக்கு பால் பழம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தட்டி விட்டுட்டு செம்ம கோவத்தோட கத்த ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம என்னோட வீட்டுல விளக்கேத்த நீ யாரு, என்னோட வீட்டுக்கு நான் யாரு வரணும்னு நினைச்சனோ அவங்களே வராதப்ப நீ எதுக்காக இங்க வந்திருக்கன்னு சொல்லிட்டு ராகினியை மனசுல வச்சுக்கிட்டு பேச உடனே இதை கேட்டுட்டு நிவின் செம்ம கோபப்பட்டது மட்டும் இல்லாம நீங்க மாமா பண்ணதை மறந்துட்டு பேசிட்டு இருக்கீங்களா, அவங்க பிளாக்மெயில் பண்ணி என்ன ராகினிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க இப்ப கூட இங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசுறதுக்கான காரணம் உங்க மேல இருக்க பாசத்தால இல்ல, எப்படியாவது அவங்க காவேரிய பழி வாங்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். அதுக்கும் மேல அவங்க காவேரியோட குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா நல்லது. உங்களை அவங்க பயன்படுத்தி ஒருவேளை அவங்க காவேரியை கஷ்டப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு வேலை பண்ணா கூட நான் உங்களை கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு சப்போர்ட்டிவா பேச அப்போ இந்த மாதிரி இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் நிவினோட அம்மா நம்மளை இவ்வளோ கேவலமா திட்டினதுக்கு அப்புறமாவும் ஏன் இங்க இருக்கவங்க எல்லாருமே நம்மளை கேவலமா பார்த்ததை பார்த்ததுக்கு அப்புறமாவும் நிவின் இப்போ கடைசி வரைக்குமே நம்மளை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட்ட மாதிரியே தெரியலையே, காவேரியை பத்தி தப்பா சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்க கோபமே பட ஆரம்பிக்கிறாங்க. அப்பனா அவங்க இன்னுமே காவேரியை தான் மனசார விரும்பிட்டு இருக்காங்க. ஆனா நான் கூட என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களோட மனசு கொஞ்சம் மாறும்னு நினைச்சேன். ஆனா அது கொஞ்சம் கூட மாறல. ஒருவேளை நான் இவங்களை கல்யாணம் பண்ணி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்னா என்னன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு வருத்தத்தோட கண் கலங்கி அழுதுகிட்டே பார்த்துட்டு இருக்கா. அப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க காவேரியோ இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் தான் தானான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அவங்களுமே பாட்டிக்கிட்ட நான் இப்போ இங்க இருந்து போய் தான் ஆகணும், நான் இங்க போறதுக்கு என்ன இவங்க அவமானப்படுத்துறாங்கன்ற காரணம் மட்டும் கிடையாது, நான் இங்க இருந்தா கண்டிப்பா இங்க நடந்துட்டு இருக்க பிரச்சனையுமே அதிகமாகும், அதனாலதான் நான் இங்க இருந்து கிளம்புறேன். அது மட்டும் இல்லாம யமுனாவை எப்படியாவது நிவின் நல்லா பார்த்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, அதே நம்பிக்கையோட நீங்களுமே வீட்டுக்கு கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு தனியா கிளம்பி போக அப்போ அதை பாக்குற நிவினுமே காவேரி கிட்ட ஏதாவது பேசணும்னு சொல்லிட்டு நினைச்சாலும் இப்போதைக்கு எதுவுமே பேச வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க மேல கோவமா இருக்கிறத அப்படியே மனசுக்குள்ள வச்சுட்டு அமைதியா இருக்க. ஆனா காவேரியோ போகும்போது நிவினை பார்த்து அழுதுகிட்டே அங்கிருந்து மன கஷ்டத்தோட கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா பாட்டியும் நிவின் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பலான்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி உன்னை நம்பிதான்ப்பா யமுனாவை விட்டுட்டு போறோம், நீ தான்ப்பா அவளை நல்லபடியா பாத்துக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு அவங்களுமே அதே கஷ்டத்தோட கிளம்பி போக கூடயே கங்காவோ கங்காவோட ஹஸ்பண்டோ அவமானப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு யமுனா வாசப்படியில நின்னு ரொம்பவே மன கஷ்டத்தோட அழுதுட்டு இருக்க. அப்ப இதை பார்த்த நிவினும் யமுனாவை வீட்டுக்குள்ள போக சொல்லி சொல்றாங்க. யமுனாவுமே உள்ள வருத்தத்தோட போக ஆனா ஜெயாவோ கொலை வெறியில யமுனாவை பார்த்து நீ இந்த வீட்டுல எப்படி நல்லா வாழ்ந்துறன்றத பாத்துறேன்னு சொல்லிட்டு அதே ஆத்திரத்தோட அவங்களோட ரூம்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. அப்ப இதை பார்த்த யமுனாவும் நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லா நம்ம நிவினை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற எடுத்த முடிவை நினைச்சு வருத்தப்பட போறோமா என்னன்னு சொல்லிட்டு கண் கலங்கி நின்னுட்டு இருக்க. அப்போ கார்ல போயிட்டு இருக்க கங்கா வருத்தத்தோட உட்காந்துட்டு இருக்க பாட்டி கிட்ட எதுக்கு வருத்தப்படாதீங்க, கண்டிப்பா நிவின் யமுனாவை நல்லபடியா பாத்துப்பா, அது மட்டும் இல்லாம இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு காரணமே இந்த காவேரி தான், அவ மட்டும் யமுனாவுக்கும் நிவினுக்கும் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்திருந்தா இந்த மாதிரி யமுனா அந்த வீட்டுல போயிட்டு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுன்னு சொல்லிட்டு காவேரிய திட்ட ஆரம்பிக்க. ஆனா காவேரியோட ஹஸ்பண்டோ காவேரிக்கும் விஜய்க்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறது மட்டும் இல்லாம ஒருவேளை விஜயும் காவேரியும் சேர்ந்து யமுனாக்கும் நிவின்க்கும் மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்காம இருந்திருந்தாங்க அவ்வளவுதான், நம்ம இந்நேரம் யமுனாவை பார்த்திருக்கவே முடியாது. இவங்க ரெண்டு பேருமே செஞ்ச இந்த காரியமே யமுனா நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். அதை மட்டும் நம்ம எப்பவுமே மறந்துடக்கூடாது. அது மட்டும் இல்லாம நடக்கிற இந்த விஷயத்துல எல்லா பழியுமே அவங்க மேலதான் போய் சேரும். குறிப்பா காவேரியை நினைச்சு நீ கொஞ்சமாவது வருத்தப்பட்டுதான் ஆகணும். ஏன்னா காவேரி தான் லவ் பண்ண லவ் பண்ண நிவினையே தன்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்றது இந்த ஊர் முழுக்க தெரிய வந்துருச்சு. ஸோ இப்போ ஊர் முழுக்க காவேரியோட கேரக்டரை பத்தி எப்படியெல்லாம் பேசுவாங்க. ஸோ நம்ம இப்பயாவது காவேரி பக்கம் என்னெல்லாம் கஷ்டம் இருக்குன்றதை யோசிச்சு பார்த்துட்டு தயவு செஞ்சு அவளுக்கு சப்போர்ட்டிவா இல்லைனாலும் அவளோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேச வேண்டாமே சொல்லிட்டு சொல்ல உடனே கங்காவும் அவங்களோட ஹஸ்பண்ட் சொன்னது கரெக்டு தான்றதை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அமைதி அடைஞ்சிட. ஆனா கார்ல ரொம்பவே சுகமா வந்துட்டு இருக்க பாட்டியோ கங்கா பேசுறத மைண்ட்லயே ஏத்திக்காம யமுனா பத்தியும் காவேரியை பத்தி மட்டுமே யோசிச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுக்கு போன காவேரியோ வருத்தப்பட்டு உட்காந்து நடந்ததை நினைச்சு பார்த்துட்டு கண் கலங்கி அழுதுட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க இந்த மாதிரி காவேரி அழுதுட்டு இருக்கதை பார்த்த விஜயோ உடனடியா காவேரி கிட்ட வந்துட்டு என்னாச்சு காவேரி, எதுக்காக அழுகுற, ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கேட்க உடனே காவேரியோ நான் நிவினுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட விஜயோ மனசுக்குள்ளேயே ஒருவேளை காவேரி மறுபடியும் நிவினை நினைச்சு இப்படி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காளோ, ஒருவேளை இன்னுமே காவேரி மனசுக்குள்ள நிவின் தான் இருக்கானோ என்னமோன்னு சொல்லிட்டு பதறி போனாலும் வெளியே அதை காட்டிக்காம காவேரி கிட்ட ரொம்பவே பொறுமையா எதுக்காக காவேரி இப்படி சொல்ற, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க உடனே காவேரியும் இந்த மாதிரி யமுனாவோட வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம யமுனா அந்த வீட்டுல கண்டிப்பா நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருப்பான்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம நிவினும் வேற வழி இல்லாம தான் யமுனாவை கல்யாணம் பண்ணியிருக்கான். ஸோ இதுக்கப்புறமா யமுனாவோட லைஃப் எப்படி இருக்குமோன்றதை நினைச்சு பார்க்கும்போதே நான் பண்ண தப்பு எனக்கு ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க முழுக்க முழுக்க யமுனாவை மட்டுமே யோசிச்சு பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்போ இதை பார்த்துட்டு ஒரு பக்கம் காவேரி அழுகிறத பார்த்து விஜய் வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் நிவினை பத்தி இப்ப கூட காவேரி கொஞ்சம் கவலைப்படாம தான் இருக்காளேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமா பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் காவேரி அழுகிறத பார்த்துட்டு தாங்க முடியாத விஜயோ காவேரியை சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ஒரு வழியா விஜயோட பாதையில இருந்து நிவின் விலகிட்டாலும் இதுக்கப்புறமா அவங்க யமுனாவோட லைஃப்ல என்னெல்லாம் பண்ண போறாங்க, அதை மட்டும் இல்லாம யமுனா இந்த மாதிரி ஒருத்தங்களை விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்புன்றதை எப்பதான் புரிஞ்சுக்கிட்டு நிவின் கிட்ட அதுக்கான மன்னிப்பை கேட்க போறாங்க. அதுக்கும் மேல காவேரி ஒரு வழியா யமுனாவோட உயிரை காப்பாத்திட்டோன்ற நிம்மதியில இருந்தாலும் இன்னொரு பக்கமா யமுனாவோட வாழ்க்கையே இப்ப கேள்விக்குறியா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சோ அடுத்து காவேரி சதஞ்சு கிடக்கிற யமுனாவோட லைஃபை எப்படிதான் சரி பண்ண போறாங்க, அதுக்கும் மேல விஜய் தான் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்றத காவேரி எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க, அதுக்கும் மேல விஜய் எப்பதான் காவேரி கிட்ட தன்னோட அன்பை வெளிப்படுத்த போறாங்க, அண்ட் ஆல்சோ காவேரி எப்பதான் விஜயை லவ் பண்ற விஷயத்த வெளிப்படையா சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒண்ணு சேர போறாங்க. அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்ற எல்லா விஷயத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.